அரை இது வெண்ணிலா, அதுக்கு ரெண்டு வெண்ணிலா போட்டு.
மிச்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா போட்டு இப்ப அடிக்க போறோம்.
சீனி சீனியும் போட்டு தான்.
இல்லை, முதல்ல அடிச்சு போட்டு தான் சீனி போடணும். சீனி இருநூத்தி நாற்பது பவுடர்.
இருநூற்றி நாற்பது. திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு, ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த ஊட்டவை அலப்பிக்க போறியா?
போனதுக்கு நாங்க ஒண்ணு செய்யல இதுலயே.
ஓ சொல்லுப்பா.
சொல்லியாச்சு, எத்தனை தடவை சொல்றேன் நான்? ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ரெண்டையும் மூணு தரம் அரிச்சு எடுக்கணும். உங்களுக்கு அது டவுட்.
நல்ல டீச்சர்.
நூத்தி இருபது கிராம் பால் பவுடர். இல்ல, நீங்க வாங்க. சரியா?
தேங்காய்
போல்ச்சர் ஆயில் இருநூத்தி நாற்பது மில்லி. சரியா? இது முப்பது. இதுல நாங்க ஆறு விட போறோம்.
எட்டு எட்டு ஒன்று ஒன்பது விடட்டாம் டீச்சர், ஒன்பது விடட்டாமா? ஒன்று
இருபத்தெட்டு இருக்கு, ஒன்பதாயிரம்.
ரெண்டு.
பத்து இந்த உள்ள மானத்தை அதுவே வேண்டுது.
ஓண்டி.
ஓண்டி இல்ல, இப்ப அதுல வச்சு எட்டு தானே சொன்னான். பெருசா ஆறண்டு பீத்திட்டு வந்தா தலையில போடு.
சாப்பிடலாம்.
ஏ
அடி அடிக்கணும்.
போடுங்க போடுங்க.
மா பறக்கும்.
ஒயில் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு இதண்டுவோமே.
வந்துட்டு கொஞ்சம் அடிச்சா சரி.
கட்டி பத்தினா
ஓ, கொஞ்சம் போடுங்களேன். அது தண்ணி தன்மை கூடயா தானே இருக்கு, ஆயில் தானே, திக்கா இல்ல தானே.
பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணணும். இந்தாங்க.
ஒன்பது ஒன்பது.
ஒன்பதா? இருநூத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு.
இன்னொரு பாத்திரத்தில்
இன்றைக்கு செஞ்சாக்களுக்கு மனசுல அவ்வளோ வன்மதான் பொங்கி இருக்கு.
வருமாமா
ஓ ஓ இப்ப வாருங்கள், நான் தான் முன்னுக்கு நிப்பேன். தள்ளு தள்ளு தள்ளு.
ஆ.
ஒரு வெளியில இருக்கார்கள்.
அக்கா கவனம் கத்தியால குத்தி.
அன்னைக்கு அன்னைக்கு வீடியோ போட தானே இவன் கடைசியா எல்லாம் கேட்க எங்கடாப்பா கடைசி கட்டத்துல ரெட் பேர் பிச்சு எடுக்கிறாங்க எல்லாரும்.
ஓ, நீங்க போயிட்டீங்க, பாத்துருக்கணுமே, மேச அதிர்ச்சி.
எனக்கு எனக்கு நான் கவனிக்கல சுத்தம் பிச்சு எடுக்கிறாங்க. யாரா கேக் கிளாஸா கராட்டே கிளாஸா? கொஞ்சம் தள்ளி தள்ளி வாங்க.